ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா இன்றைக்கி ரெண்டு மேட்சஸ் இருக்குது. அதில் முதல் மேட்ச் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான match, Mumbai Indians versus Rajasthan Royals. இந்த மேட்ச்சில் நம்ம ரோஹித் சர்மா வந்து கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினைச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் போன போட்டியில் அவரால் விளையாட முடியல. ஆனால் போன போட்டியில் வந்து சிறப்பான ரன் சேசிங்கில் வந்து மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணியிருப்பார் கிரண் பொல்லார்டோட செம்ம ஹிட்டிங்கோட. ஆனால் அதை பார்க்கறதுக்கு நம்ம ரோஹித் சர்மா இருந்திருக்க மாட்டார். இந்த போட்டியில் அவர் கம்பேக் ஆக போகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் ராயல்ஸ் தன்னுடைய கடைசி பந்தில் சென்னை அணிக்கிட்ட வந்து வெற்றியை பறி கொடுத்தாங்க. அந்த அணி வந்து வெற்றிக்காக இன்னைக்கு போராடும். அதே மாதிரி இங்கே வந்து ரோஹித் சர்மா வந்த பிறகு அணியோட பலம்ன்றது இன்னும் ரெட்டிப்பாகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எனவே அவருடைய வருகைக்காக அவருடைய ரசிகர்கள் மிக அதிக அளவில் காத்துட்ருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித்தோட கம்பேக் எப்படி இருக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கு, அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.